வணக்கம், என் பெயர் ஸ்ரீவைஷ்ணவி. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். அதிகாரம் ஒழுக்கமுடைமை.
குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
இப்போ இந்த திருக்குறளுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு பள்ளிக்கூடத்துல ரெண்டு மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு மாணவன் பெயர் என்னன்னா ரமேஷ், அப்புறம் இன்னொரு மாணவனோட பெயர் என்னன்னா சுரேஷ். இப்போ பாத்தீங்கன்னா சுரேஷ் வந்துட்டு நல்லா படிப்பான், ஆசிரியர் பேச்செல்லாம் கேட்பான், தன் நண்பன்கெல்லாம் நல்லா மதிச்சு அப்படியே நல்ல குணங்களோட இருப்பான். இதே ரமேஷை பாத்தீங்கன்னா அவன் கெட்ட குணங்களோட யார் பேச்சும் கேட்கவே மாட்டான், தன் நண்பர்களை மதிக்க மாட்டான். டெஸ்ட்லலாம் வந்துட்டு அவன் வந்துட்டு ஏதாவது பார்த்து எழுதுவான். இது மாதிரிலாம் இருந்தான். அப்புறமேட்டு அவனுடைய பள்ளிக்கூடத்துல வந்துட்டு என்ன சொன்னாங்க, இது மாதிரி போட்டிலாம் நடத்துறோம், எங்களுக்கு நிதி திரட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேட்டு சுரேஷ் வந்துட்டு என்ன பண்ணா, நிதி திரட்ட போனான். அதை பார்த்துட்டு எல்லாருமே சுரேஷ் கூட பழகினவங்க, அவனுடைய நண்பர்கள் எல்லாமே வந்துட்டு நிதி திரட்ட ஆரம்பிச்சாங்க அவங்க கூட. இதே ரமேஷ் வந்துட்டு நிதி திரட்ட போகும்போது என்ன ஆச்சுன்னா யாருமே வரல. ஏன்னா அவன் கெட்ட குணங்கள் வச்சிருந்தனால யாருமே வரல. இதுல இருந்துட்டு ரமேஷ் என்ன கத்துக்கிட்டான்னா, நம்ம வந்துட்டு கெட்ட குணங்களோட இருந்தோம்னா நம்ம யாருமே வரமாட்டாங்க, அதனால அவனும் நல்ல குணங்களோட இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டான். அப்புறம் அதையும் பின்பற்றவும் ஆரம்பிச்சான். இப்போ இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, நமக்கு நல்லது பண்ணோம்னா நமக்கு நல்லதே வரும், கெட்டது பண்ணா கெட்டதே வரும். இதுதான் இந்த திருக்குறள்.
மறுபடியும் சொல்றேன், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி, வணக்கம்.